அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அறந்தாங்கி ஜமாத்தார்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். உத்தம நபி உலகத்தில் தலை சிறந்த மனித பிறப்பாக கருதப்பட்ட நம்முடைய உத்தம நபியினுடைய உன்னத தன்மையை இந்த இஸ்லாமிய மக்களுக்கும் உலகத்துக்கும் பறைசாற்றும் வண்ணமாக இந்த கந்தூரி விழா நடைபெறுகிறது. இந்த கந்தூரி விழா முகமது நபியை நினைத்து அனைவரும் பெருமை கொள்ளும் விதமாக, இஸ்லாமியர்கள் பெருமை கொள்ளும் விதமாக இது போன்ற விழாக்கள் எடுக்கப்படுகின்றது. மகிழ்ச்சியான உணவு சென்று எல்லோரும் ஓர் உணவு ஒரே சாப்பாடு சாப்பிட வேண்டிய இந்த உத்தம நபியுடைய பிறந்த தின விழாவில் கொண்டாடுவது வண்ணமாகத்தான் இது இது போன்ற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நான் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு குடும்பத்தில் சின்ன மனஸ்தாங்கள்ல அண்ணன் தம்பிக்கோ அக்கா தங்கைக்கோ மாமன் மச்சானுக்கோ மனஸ்தாபம் ஏற்படும் பொழுது இது போன்ற விழாவில் கொடுத்த உத்தம நபியுடைய இந்த கந்தூரி நார்சாவை மனஸ்தாபத்தை தவிர்க்கும் வண்ணமாக அனுப்பிவிட்டு அவர் இருவரும் உறவு கொள்ளுகின்ற அமைப்பு ரீதியாகத்தான் இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சுமார் பத்தாண்டு காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து ஜமாத்தார்களும் முகலாவாசிகளுக்கும் நெஞ்சார்ந்த சலாத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீலாது விழாவை முன்னிட்டு அறந்தாங்கி பெரிய பள்ளிவாசல் நிர்வாகம் ஒத்துழைப்போடு அரபி ஸ்கூல் வளாகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மீலாது தாலி குழம்பு வழங்கும் நிகழ்வு திரளான மக்கள் கலந்து கொண்டார்கள். இது பத்தாவது வருடமாக தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆர்வமுடன் மக்கள் வாங்கி செல்கின்றார்கள்.
இது வந்து எல்லா எல்லா மனதிலையும் இந்த நாயகனுடைய கந்தூரியுடைய விழாவை வந்து ஆர்வமாக செயல்படுத்துறதுக்கு எல்லா வந்து கௌரவிச்சு நல்லா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.